Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னா, மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் ஸ்கீமில் வந்து திரும்ப வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மகளிர் உரிமை தொகை ஸ்கீமில் வந்து ரெண்டாவது டைம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ஒரே ஒரு வாட்டி தான் அப்ளை பண்ணி நிறைய பேருக்கு வந்துச்சு, நிறைய பேருக்கு வரல அப்படின்லாம் இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது டைம் அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது நான் ஃபர்ஸ்டே ஒரு வீடியோ போட்டேன், எதனால உங்களுக்கு எல்லாம் வரலன்னு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ மட்டும் தான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதாவது ஒரு சில எலிஜிபிலிட்டி வந்து நம்மகிட்ட இருக்கும், ஆனால் நமக்கு தெரியாமல் நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணாமல் இருந்திருப்போம். இப்போ வந்து நம்ம சரி செய்ய வேண்டிய ஆவணங்கள் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். இப்போ அதாவது அவங்க எதை வச்சு இந்த அமௌண்ட் தராங்க அப்படின்னா, நம்மளுடைய பேன் கார்டை வச்சு தான். அதாவது பேன் கார்டு வந்து ஆதார் கார்டில் லிங்காக இருக்கும். நம்ம வாங்குற சேலரி அக்கௌண்ட் வந்து பேன் கார்டில் லிங்காக இருக்கும். அப்படியே ஆதார், ஸ்மார்ட் கார்டு அப்படி எல்லாமே ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்கும் பட்சத்தில் அதை வச்சு பார்த்து மட்டும்தான் அவங்க தராங்க. வெ வெளியில வேற எந்த அளவு என்கொயரி அதெல்லாமே எதுவுமே கிடையாது, சரியா? இப்போ உங்களுக்கு சிம்பிளா நீங்க கரெக்ஷன் பண்ணக்கூடியதுனால நான் சொல்றேன் அப்படின்னா, இப்போ ரேஷன் கார்டில் வந்து சப்போஸ் ஒரு ஃபேமிலி இருக்கீங்க அப்படின்னா, ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தா முடிஞ்ச அளவு தனித்தனி ஃபேமிலியா கார்டை எடுத்துருங்க, சரியா? இப்போ அப்பா, அது அப்பா, அம்மா, பையன், மருமகா, இப்படி ரெண்டு ஃபேமிலியா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு வந்து வரது கஷ்டம். ஏன்னா ஏதாவது ரெண்டு சேலரி இந்த ஸ்மார்ட் கார்டில் கிரெடிட் ஆயிருச்சுன்னா, அதாவது ரெண்டு பேர் சேலரி வாங்குறது இந்த ஸ்மார்ட் கார்டுக்குள்ள வந்துச்சுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அந்த எலிஜிபிலிட்டி வந்து தாண்டிரும். அதனால கண்டிப்பா வர கஷ்டம். இப்போ அதாவது சிம்பிளா சொல்ல போனா, ஒரு ரேஷன் கார்டில் அம்மா அப்பா இருக்காங்க, பையன் இருக்காரு, கூட ரெண்டு பிள்ளைங்களும் இருக்காங்க அப்படின்னா, சப்போஸ் ஒருத்தர் கல்யாணம் ஆயிட்டுனா உடனே அவரோட பேரை வந்து நீக்கிருங்க, சரிங்களா? பேர் நீக்கிறதுக்கெல்லாம் ரெண்டு நாள் தான் எடுக்கும். நீங்க அதுக்குள்ள ஆவணத்தை வச்சு நீங்க பேர் நீக்கினா அந்த பேர் வந்து வெளியே போயிடும். ஒருவேளை உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இரு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள அந்த ஃபேமிலியோட இன்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ரேஷன் கார்டில் வந்து சரி பண்ணுங்க, கரெக்டான ஆளை மட்டும் வைங்க. மேரேஜ் ஆகிட்டுனா நீக்கி விட்டுருங்க. ஜாயின்ட் ஃபேமிலி இருந்துச்சுன்னா தனித்தனி கார்டு எடுக்கிறதுக்கு பிரிஞ்சிருங்க, ரைட்டா? இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the இதை சரி பண்ணாலே உங்களுக்கு மேக்ஸிமம் வரதுக்கான பாசிபிலிட்டி. போன வாட்டி நிறைய பேர் வந்து சொன்ன பிரச்சனை எங்களுக்கு எல்லாம் வரலன்னு சொன்னாலும், ஆனால் அவங்க ஸ்மார்ட் கார்டில் இருந்த பிரச்சனை அப்படிதான். மேரேஜ் ஆகி தனி கார்டு எடுக்காம பையன் மருமக அப்படி எல்லாரோட இன்கம் வந்து உள்ள காமிச்சதுனால நிறைய பேருக்கு வரல. அதனால முடிஞ்ச அளவு அதை பண்ணுங்க. ரெண்டாவது, நீங்க கார் ஏதாவது முன்னாடி வச்சிருந்தீங்க, அதை நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலை, அப்படியே சரி தெரிஞ்சவங்க தானே வச்சு சேல்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருந்தா முதல் வேலையாக அந்த நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. நேம் டிரான்ஸ்ஃபர் பண்ணலைன்னா உங்க பேர்லேயே தான் அந்த கார் காமிக்கும். அதனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து வர கஷ்டம். ஏன்னா ஃபோர் வீலர் அதுக்கு மேலே அந்த வாகனம் இருந்தால் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதை பார்த்து சரி பண்ணுங்க. இப்போ இது ரெண்டுமே ஸ்லோவாக தான் பண்ண முடியும். பேன் யூசேஜ் வந்து அதிகமாக யாருக்கும் உங்கள் பேன் கார்டை கொடுத்து நகை எடுக்கிறதுக்கு அந்த மாதிரி கொடுக்காதுங்க. அப்படி கொடுத்தா கண்டிப்பாக அதில் யூசேஜ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அப்படிங்கும்போது அதுவும் உங்களுக்கு வரது கஷ்டம். அப்புறம் லேண்டு, சரிங்களா? இது வந்து உடனே முடிக்க முடியாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன் ஃபியூச்சரில் சரி பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் தாத்தாவோட இடம் ஒரு எட்டு ஏக்கர் ஒரு மூணு பிள்ளைங்க பேரில் பாக பிரிவினையில் இருக்குன்னா, அதை பாக பிரிவினை பண்ணாமலே இருப்பாங்க, சரிங்களா? அப்படிங்கும் பட்சத்தில் அந்த மூணு பேருக்கும் அந்த எட்டு ஏக்கரும் தனித்தனியாக காமிச்சிரும் ஆதார் கார்டு அவங்க செக் பண்ணுறப்போ, அதனாலேயும் வராமல் இருக்கும். இந்த பிளான்ட் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிட்டுனா, இப்போ ஒரு ஆள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி எட்டு ஏக்கர் மூணு பேருக்கு பிரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு two point five something acre அப்படி தான் வரும். அப்படிங்கும் பட்சத்தில் அந்த அஞ்சு ஏக்கர் எலிஜிபிலிட்டியில் இது வந்து வராது. அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வேல்யூவான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் விஷயம் இருந்தால் கண்டிப்பாக சரி பண்ணுங்க. முக்கியமாக ஸ்மார்ட் கார்டை சரி பண்ணுங்க, சரியா? அப்படிங்கும் போது உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் தொகை வந்து கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.